வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ரெண்டு பேரும் இருந்தாங்க, ஹாப்பியாக இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் காலையில் மனைவி வந்து ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பதட்டமாக பேசினாங்க. உடனே கணவர் வந்து நடுவில் நடுவில் என்ன என்னென்னு கேட்டுகிட்டு இருந்தார். அவங்க பேசிகிட்டே இருந்தாங்க. இவர் ஏதோ என்னாச்சு, யாருக்கு என்னாச்சு அப்படி இப்படின்னு ரொம்ப இதாக அக்கறையாக கேட்டுகிட்டு இருந்தார். அவங்க ஃபோனை பேசி முடிச்சுட்டு ரொம்ப கோவமாக, ஒரு ஃபோனை பேச முடியுதா, நீங்கள் என்ன ஒரு ஒரு பெண்களுக்கு ஒரு சுதந்திரமே இல்லையா, எங்கே ஃபோன் பண்ணுறேன், யாருக்கு பண்ணுறேன், என்ன பேசுகிறேன்னு இப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்களா, ஒரு சுதந்திரமே கிடையாதா, க கல்யாணம் காதலிக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இது பண்ணீங்க, இப்படி ஒரு ஃபோன் பேசுகிறதுக்கு இவ்வளோ க இது பண்ணுறீங்களே அப்படி இப்படின்ட்டு அந்த அம்மா ரொம்ப கோவமாக பேச ஆரம்பித்தாங்க. சரி, இவருக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ நம்ம சாதாரணமாக தானே கேட்டோம் அப்படின்ட்டு அவர் மனசை வருத்தப்பட்டுட்டு அப்படியே இருந்தார். அடுத்த நாள் காலைல மறுபடியும் அது மாதிரி ஒரு ஃபோன் வருது. உண்மையிலேயே அன்றைக்கி ரொம்ப சீரியஸாக உறவுக்காரர்கள் வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ரொம்ப சீரியஸாக ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சீரியஸாக இருக்காங்க. அவங்க பதறி போய் பேசுகிறாங்க. இவர் கணவன் பக்கத்தில் தான் இருக்கார், எதுவும் கேட்கவே இல்லை. ஏன்னா நேற்றுக்கு தான் கேட்கும்போது அந்த அம்மா ரொம்ப கடுமையாக திட்டிட்டாங்க இல்லையா, எதையும் கேட்காதுன்ட்டு. அதனால் இவர் வந்து எதுவும் இது பண்ணாமல் சரின்ட்டு ரைட்டு நாம் எதாவது கேட்டால் வம்பாயிடும் அப்படின்ட்டு அமைதியாக இருந்தார். உடனே அந்த அம்மா பேசி இது பண்ணிவிட்டு உடனே மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்னங்க நான் இப்படி பதட்டப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் அதை பற்றி க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களா அப்படின்னாங்க. நேற்று இது மாதிரி கே குறு குறுக்க குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னாரு. இல்லை, குறுக்கு குறுக்க பேசுவாங்கன்னா அட்லீஸ்ட் முடித்து பேன் ஃபோன் பேசி முடித்ததுக்கப்புறமாவது கேட்டுக்கலாமே, என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டுக்கலாமே அப்படின்ட்டு மறுபடியும் கடும் ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மனசு அவர் வந்து கணவர் வந்து ரொம்ப நொந்து போயிட்டார். கேட்டாலும் தப்பாக போயிடுது, கேட்காத போனாலும் தப்பாக போயிடுது, என்னடா பண்ணுறதுன்னு மனம் நொந்து போய். இதுதான் பெண்கள் வந்து அவங்களுக்கு வேண்டியதை மட்டுமே செஞ்சுக்குவாங்க. அடுத்தவங்க அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி நடந்துக்கணும். இல்லைன்னா அவங்க நான் அந்த அவங்களுடைய அந்த கோபத்தை இன்னொருத்தவங்க மேலே காமிப்பாங்கன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.